கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் பதினைந்தாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனம். ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்னியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம். எனது அன்பு இறைமக்களே, யோவான் நற்செய்தியாளர் பதினைந்தாம் அதிகாரத்திலே நானே மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர், நீங்கள் கொடிகள் அப்படி என்று துவங்கி வாசிக்கப்பட்ட இந்த ஆறாவது வசனம் எப்படி செடியும் கொடியும் ஒன்றுக்கு ஒன்று இணைந்து இருந்தால்தான் அது ஏற்ற நேரத்தில் பூ பூக்க முடியும், காய் காக்க முடியும், கனி தர முடியும். ஒன்றோடு ஒன்று இணைந்திருந்தால்தான், அப்பதான் அது உயிரே இருக்கும். அதுபோல நாம் ஆண்டவருக்குள் நிலைத்திருக்க வேண்டும். அப்படி நிலைத்திருந்தால்தான் நிலைத்திருந்தால்தான் ஏற்ற ஆசீர்வாதங்களை நாம் கடவுளிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். கடவுள் ஆசீர்வதிப்பார். அப்படி ஒரு செடி ஒரு கொடியிலிருந்து நிலைத்திரல, கட்டாயிடுச்சு உறவு அப்படின்னா அது காய்ந்து போய்விடும். அதுபோல கிறிஸ்தவ வாழ்க்கையில ஆண்டவருடைய வசனத்திலே, போதனத்திலே, ஜெபத்திலே நாம் ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டு இணைந்திருந்தால்தான் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவு சரியாக இருக்கும். கடவுள் நமக்கு வேண்டிய காரியங்களை செய்து கொண்டிருப்பார். கிறிஸ்துவை நாம் மகிமைப்படுத்த முடியும். கிறிஸ்துவுக்குள் நாம் வாழ்ந்து மகிழ்ச்சியாக எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதிலே சந்தேகமில்லை. என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இது எதை மையப்படுத்துகிறது இந்த வசனம்? இதிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிற சிந்தனை என்ன அப்படின்னா, நம்முடைய உறவு கடவுளுக்குள்ளே எப்படி இருக்கிறது, அதை ஆராய்ந்து பார்க்கின்ற இந்த வசனம். உறவு நிலைத்திருந்தால் நாம் நன்மையை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவருக்கு நமக்கும் உறவு துண்டிக்கப்பட்டிருந்தால் நன்மையை இழந்து விடுவோம், ஆசீர்வாதத்தை இழந்து விடுவோம். எப்படி எரிந்து போன செடியை காய்ந்து போய் அக்னியில போடுகிறார்களோ, அதுபோல கடவுளுக்கு நமக்கும் உறவு இல்லை என்றால் நாமும் ஒரு நாளைக்கு அக்னியில தீர்க்கப்படுவோம். நீ விசுவாசத்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.